என்னப்பா?
நல்லா இருக்கப்பா, படுப்பா. திருடங்க வராங்க. திருட வர்றவன் ஒண்ணு சத்தம் போட்டா வருவான், சத்தம் இல்லாம வருவான். பாடுறா. தெரியாம சொல்லிட்டேன், என்ன தூங்க விடுறா, படுறா.
தாத்தா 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 தாத்தா.
என்ன ஊட்டுறா?
யோ கணக்கு, போனாப்பட்டு ஆனாருனா 10,000 ரூபாய் கொடுத்து விட்டுருக்காரு. அத வட்டியில வர வச்சுக்கா.
கேளுங்க அப்பா, இதுல ஒரு 2000 ரூபாய் எடுத்துக்கிறப்பா.
எதுக்குடா?
அது தொழில் ரகசியம். என்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு இல்ல, நான் சம்பாரிச்சு காட்டுறேன் பாரு. அப்பா தான், அப்பா தான்.
என்னத்த காட்ட போறானோ?
ராமசாமி
ஐயா வணக்கையா.
வணக்கம்.
என்ன இவ்வளவு தூரம்? உட்காருங்க உட்காருங்க.
உட்காரு. ஒரு முக்கியமான விஷயமா உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சொல்லுங்க ஐயா.
கோவில் வேலையெல்லாம் ஆரம்பிச்சு நல்லா நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே கும்பாபிஷேகத்தை நடத்திடலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு. இந்த நிலத்து பத்திரத்தை எல்லாம் அடமானமா வச்சுட்டு கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா தேவலாம்.
அவன் 5க்கும் 10க்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறான். நீங்க கோயில் குளம்னு இப்படி அள்ளி விடுறது.
ராமசாமி, எல்லாரும் தான் கஷ்டப்படுறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, மிச்சம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கோவில் கட்டுற கொடுப்பனை கிடைக்கிறது இல்லையே. ஆண்டவன் கொடுத்தத அவனுக்கே திருப்பி கொடுக்கறதுல என்னப்பா தப்பு? இந்த
அதுவும் நியாயம்தான்.
யாரோ தோரம் பருப்பு வறுத்து துவைய செஞ்சிருக்காங்க. நெய் மீன் கருவாடு வாசனை ஊரை தாண்டி வந்துட்டு இருக்கு. ஊருக்குள்ளையாவே இருக்க போற, அவ பொழப்பு தேடில போயிருப்பாளுக. கண்ணம்மால மறந்துட்டியே, அவ வீட்டுல இருந்தா புகை வருது. ஆத்தாடி.
மலைச்சாமியா? மெதுவா சாப்பிட்டு வா, ஒரு முக்கியமான சங்கதி பேசணும், வா. ஊருக்குள்ள நீ வந்தா போலீஸ்ல உன்னை புடிச்சு கொடுக்கறதா வாக்கு கொடுத்திருக்காயா பாண்டியம்மா. நீ சீக்கிரமா தப்பிச்சு போயிடியா.
எவனே திருவிழா நடக்கிற இடத்துக்கு தூக்கிட்டு போயிருக்க.
என்ன பாண்டியம்மா, புள்ளைய ஒளிச்சு வளர்த்தா ஊருக்கு தெரியாம போயிடுமா? தாலி கருப்பன் சக்தி உள்ள சாமி, அவன் மண்ணுல பிறந்த எவனையுமே பச்சை குத்தாம விட்டு வைக்க மாட்டான்.
என் பிள்ளைக்கு பச்சை குத்து இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் 7-7 ஜென்மம் எடுத்தாலும் உன்னால முடியாது.
அதையும் பார்த்துடுவோம். உன் மவனுக்கு பச்சை குத்தாம இந்த உசுறு போகாது. <laughs>
ஐயா, உங்க பேத்தி எப்படி இருக்கா?
அவங்க அம்மா மாதிரி இருப்பா.
அவங்க அம்மா எப்படி இருக்கா?
அடைய பொண்டாட்டி மாதிரி இருப்பாடா.
அது சரி, உங்க பொண்டாட்டி எப்படி இருக்கா?
ஏய்,
அடே!
எடுத்துக்கடா. அது நம்ம அனிதா இல்லடா, உள்ள போய் தடுங்க.
போமா. என்ன முறைக்குது? என்ன முறைக்கிற? அட, மறுபடியும் முறைக்கிற? ஆமா, எந்த ஊரு? ஓ, அந்த ஊரா?
தாத்தா!
அடி ஆத்தா, அவங்க தாத்தா தாத்தா நம்ம தாத்தா.
நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேன்.
பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருக்கியா?
நல்லா எழுதிருக்கேன்.
பயணம் நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு.
யார் ஒன்னா
என்னம்மா கால் அடிபட்டுருச்சா?
தூக்கிட்டு வாங்கடா.
ஏய், சத்தம் போட தாத்தா பாக்குறேன்.
வந்ததுல இருந்து உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். உங்க தாத்தாவுக்கு பின்னாடி ராணி மாதிரி ஆள போறது நீதாம்மா. ஆள் இல்லாத காட்டுல மாடு மேய்ஞ்சது மாதிரி தாத்தாவுக்கு தெரியாம இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குது. உங்க தாத்தாவும் அவனைத்தான் நம்புறாரு. நீ என்ன சொல்ற? இந்த ராசைய பையன் இருக்கானே, கல்லுக்குள்ளே இருக்கிற தேர மாதிரி, அவ என்ன செய்யறான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அவனை பார்த்தா வேலைக்கார மாதிரியா இருக்கான். இவ்வளவு பெரிய மனுஷன் தரையில படுத்துக்கிறாரு, இவன் மெத்தையில படுத்துக்கிறான். அவரு சாப்பிடுறதுக்கு முன்னாடி இவன் சாப்பிடுறான். போற போக்க பார்த்தா சோத்த மட்டும் இல்ல, சொத்தையும் சேர்த்து தின்னுடுவான் போல இருக்கு.
நீ எச்ச பண்ணத தாத்தா சாப்பிடணுமா?
அனிதா, என்னம்மா இதெல்லாம்? எந்த ரூபத்துல எனக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு தான் அவன் சாப்பிட்டு பார்த்து எனக்கு சாப்பாடு போடுறான்.
எந்திரிடா எந்திரிடா எந்திரிடா. தாத்தா.
ஐயா ஐயா ஐயா, நான் இல்லையா, என்ன மறுத்திருக்க ஐயா. இனிமேல் சத்தியமா அந்த இடத்துல படுக்க மாட்டேன் ஐயா, படுக்கவே மாட்டேன்.
அங்க
ஆமாய்யா, அப்படி இல்லை, அப்படி கட்டிக்கிறியா?
என்னம்மா, என்ன இது?
தாத்தா, யாரு இவன்?
ஏமா நம்ம கிளி.
அவன் யாரு?
நம்ம ராசையா.
நம்ம சொந்தக்காரன் வெளியில படுத்திருக்கான், ஒரு வேலைக்கார பையன் உங்க கட்டில படுத்திருக்கான்.
என்னம்மா அது, கட்டில படுத்தா என்ன?
யார் யாரு எங்க வைக்கணுமோ அங்க வைங்க தாத்தா. மத்த வேலைக்காரங்க எல்லாம் எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க? இவன் மட்டும் என்ன ஸ்பெஷலா? டேய் எந்திரிடா எந்திரிடா.
அனிதா, அனிதா, ஏமா அப்படி பண்ற?
எந்திரி எந்திரிடா எந்திரிடா.
என்னம்மா இதெல்லாம் சொன்னா கேளுமா.
நீங்க சும்மா இருக்கு தாத்தா. அவன் உங்ககிட்ட நல்லவனா நடிச்சு உங்களை ஏமாத்துறான். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சொத்தை எல்லாம் திருடிட்டு இவன் சத்தியமா ஓடத்தான் போறான்.
ஓட போறது
நீதானா?
ஏய், நீ எல்லாம் அவனுக்கு சப்போர்ட்டா?
என்னம்மா நீ
என்ன பாக்குற? என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் கூட ஓட போறது நீதான். கடைசி வரைக்கும் தாத்தா கூட இருக்குது.
இவன் தானா? அப்படியே போய் காளியம்மங்கல்ல படுத்துடலாம்.
அனிதா, என்னம்மா இது? தூங்குறவங்களை தட்டி எழுப்பி இப்படி தொந்தரவு பண்ற?
எப்பா சீக்கிரமா கோயில் வேலையை முடிச்சுட்டாங்கப்பா.
முடிச்சிருவோம்.
ட்ரெஸ் போட்டுக்கிற உன்னை நம்பவே முடியலையா? இதெல்லாம் கோயில் நகையா?
சார், என் பொண்டாட்டி வீட்டுல போட்டாங்க சார்.
இங்க பாரு, நல்ல நாள் வருது, அதுக்குள்ள கோயில் வேலையை முடிச்சிடலாம்.
இந்த பக்கமா இருக்கிற பள்ளத்துல
ஆமா, இல்ல நான் சும்மா இருக்க மாட்டேன்.
சார்,
வர 23ஆம் தேதி நல்ல நாளா முடிச்சு கொடுத்துருவீங்கல்ல?
23ஆம் தேதி நல்ல நாளா முடிச்சு கொடுத்துட முடியும்ல?
இன்ஜினியர் சொன்னா முடிச்சிடலாம்.
என்ன முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாமா?
ஐயா, மீதி செலவுக்கு பணம்
வரும்.
கும்பாபிஷேகத்துக்கு தேதி குறிச்சாச்சு. இந்த தடவை கொஞ்சம் அதிகமா பணம் தேவைப்படுது.
ஓஹோ.
இந்த நிலத்தை அடமானம் வச்சு பணம் வாங்குறது ராசையாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால இதை கொண்டு வந்துட்டேன்.
மங்களாபுரம் வைர மாலையை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேங்க. ஆனா இன்னைக்கு தான் முத முத என் கண்ணால பாக்குறேன். இதோட மதிப்புக்கு என்னால பணம் கொடுக்க முடியாதுங்களே.
அவ்வளவுலாம் வேண்டாப்பா, ஏன் தேவைக்கு கொடுத்தா போறோம். இத வாங்கிக்க.
பா, பரம்பரை சொத்தாச்சுங்களா, வாங்குறதுக்கே கை கூசு.
கடவுள் காரியம் தானேப்பா, பரவாயில்ல வாங்கிக்க.
பெரியவங்க சொல்றீங்க, இது என் வீட்டுல இருந்தா எனக்கும் பெருமைதான்.